Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாசி யூடியூப் சேனல் மூலியமா உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு வசனம் ஒன்பது, என் கிருபை உனக்கு போதும். தேவன் இந்த வார்த்தை சொல்லுகிறத நம்ம பாக்குறோம். என் கிருபை உனக்கு போதும். இந்த கிருபை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது இரக்கம், தயவு, கருணை, இதை தான் நம்ம கிருபைன்னு சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனா ஆஹ் தகுதி இல்லாதவனுக்கு தேவன் தருகிற ஈவுதான் கிருபை. ஆஹ் தகுதி இல்லாதவனை தேவன் தகுதியுடையவராய் மாற்றுகிறது கிருபைன்னு சொல்லி இப்படிதான் நம்ம கிருபையை நம்ம சொல்லுவோம். இந்த கிருபையை எப்படியெல்லாம் இக்கால ஆஹ் கிறிஸ்தவ சமூகம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருபையை எதுல அடக்குறாங்க அப்படின்னா, ஒரு போன் வாங்கினாலோ இல்ல ஒரு நகை வாங்கினாலோ ஆஹ் அல்லது ஒரு டிவி வாங்கினா கர்த்தருடைய கிருபையால ஒரு டிவி வாங்க கிருபை செஞ்சாரு, கர்த்தருடைய கிருபையால ஒரு போன் வாங்கினேன், இப்படின்னு உலக காரியங்களுக்காக இந்த கிருபையை பயன்படுத்துகிறத பாக்குறோம். இன்னும் சில இடங்களில உபதேசம் கூட கிருபையின் உபதேசமா மாறிடுச்சு. என்ன பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் வந்து கிருபையினால மன்னிப்பாரு. அப்போ இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது எவ்வளவு பாவம் செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவருடைய கிருபை இருக்கு. இப்படிப்பட்ட உபதேசங்கள்லாம் இந்த கிருபையை வந்து அடக்கி வச்சாராங்க. கிருபை அப்படின்னு வேதத்தின் மூலியமா இந்த கிருபையை நம்ம பார்ப்போமானால், ஆஹ் ஆதியாகமம் ஆறு எட்டுல நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலிருந்து கிருபை கிடைத்தது அப்படின்றத நம்ம பாக்குறோம். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியில இருக்கிறவங்க மனுஷர்கள் பாவம் செய்யும் பொழுது அந்த மனுஷர்கள் எல்லாரையுமே மிருக ஜீவன்களிலிருந்து ஒவ்வொன்றையும் ஆண்டவர் வந்து நிக்கிரகம் பண்றதுக்காக முடிவு பண்ணார். அப்போ நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் ஆண்டவர் கிருபை செய்கிறத பாக்குறோம். அப்போ கண்களிலிருந்து கிருபை நோவாவுக்கு கிடைத்தது நிமித்தம் அந்த அழிவிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறாரு. அதுவே யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினெட்டுல மோசே கேக்குறாரு, உங்க உங்க கிருபை எனக்கு கிடைச்சிச்சுன்னா உங்க மகிமை எனக்கு காட்டுங்க அப்படின்னு. அப்போ இந்த கிருபைய மோசே வந்து அவருடைய மகிமையை பார்ப்பதற்காக கிருபையை கேட்கிறத பாக்குறோம். ஆஹ் அடுத்ததாக சங்கீதம் ஐந்து ஏழுல தாவீது கேட்கிற கிருபை பாருங்க. உங்களுடைய ஆலயத்துல நான் பிரவேசிப்பதற்கு, உங்க சமூகத்துல பிரவேசிப்பதற்கு, பயத்தோடு உம்மை ப- பணிந்து கொள்வதற்கு உங்க கிருபை எனக்கு தாங்க அப்படின்னு ஆஹ் தாவீது கேட்கிறத பாக்குறோம். அடுத்ததாக சங்கீதம் ஆஹ் தொண்ணூத்தி நாலு பதினெட்டுல என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது அப்படின்னு தாவீது சொல்லுகிறார். அப்போ இந்த கிருபைய தேவ மனிதர்கள் ஆண்டவருடைய மகிமையை பார்ப்பதற்காகவும், நிர்மூலமாகாமல் இருப்பதற்காகவும், நான் சறுக்கி விழுந்துராம இருப்பதற்காகவும், உங்க சமூகத்தை தேடுவதற்காகவும் கிருபையை கேட்கிறாங்க. சமூகத்தை அவ்வளவு ஈஸியா யாராலையும் தேட முடியாது. பல கஷ்டங்கள், குடும்ப சூழல்கள், வேலைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் தடையா இருக்கும் பொழுது, சோர்வுகள், பலவீனங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் தடையா இருக்கும் பொழுது உங்க சமூகத்துல உம்மை உம்மை தேடி வர்றதுக்கும் உம்மை நெருங்குறதுக்கும் எனக்கு உங்க கிருபையை தாங்கப்பான்னு சொல்லி இந்த காரியத்திற்கு தாவீது சொல்லுகிறத பாக்குறோம். என் கால் சறுக்கும் பொழுது உங்களுடைய கிருபை தாங்கணுமே அப்படின்னா, இந்த உலகத்துல அநேக பாவங்கள் நம்மை தடுமாற வைக்கும். நான் எந்த பாவத்திலும் நான் விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தாவீது கிருபையை கேட்கிறத பாக்குறோம். இந்த கிருபை எல்லாருக்குமே கிடைக்க கிடைக்காதுங்க. தேவ மனிதர்களை பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு தான் இந்த கிருபை கிடைச்சது. அந்த அளவுக்கு இந்த கிருபை ரொம்ப வேல்யூபிள் ஆனது. ஆனா நம்ம ஈஸியா அந்த கிருபையை பத்தி சொல்லிக்கிறோம்.
இந்த கிருபை அப்படின்னு பார்க்கும் பொழுது இது நமக்கு ஒரு பக்கம் இலவசமா கிடைச்சாலுமே இதற்கு பின்னாடி பல வேதனைகள் உண்டு, பல தியாகங்கள் இருக்கிறத நம்ம பாக்குறோம். எப்படி அப்படின்னா, இயேசுதான் அந்த கிருபை. அவர் நமக்கு இந்த கிருபைய அவர் ரொம்ப ஈஸியா கொடுக்க கிடையாது. அவமானப்பட்டார், நமக்காக ஜீவனை தந்தாரு, அவருடைய ரத்தத்தை கொடுத்தாரு. இதன் மூலியமா தான் அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டோம். இந்த கிருபைய தேவ மனிதர்கள் சரியா பயன்படுத்த நம்ம பாக்குறோம். ஆனா நாம இந்த கிருபையை தேவையில்லாத உலக காரியங்களுக்கு நம்ம கிருபையை பயன்படுத்துறோம். கிருபையை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எதற்காக நாம் கிருபையை பயன்படுத்துகிறோம் என்பதுல நம்ம ரொம்ப தெளிவா ஞானமா இருக்கணும். ஏன்னா இந்த கிருபை ஒரு நாள் நியாய தீர்ப்புல நம்மை கொண்டு போய் நிறுத்துகிற ஒரு கிருபையா இருக்கு. எனவே தேவனுக்கு அன்பானவர்களே, இந்த கிருபையை உலக காரியங்களுக்கு நாம் பயன்படுத்தாதபடிக்கு தேவ சமூகத்துல நெருங்குவதற்காகவும், நான் பாவத்துல விழுந்துடக்கூடாதப்பா, நான் பாவம் செஞ்சு மறுபடியும் இந்த கிருபை எனக்கு தாங்கன்னு சொல்லி மறுபடியும் நான் பாவத்துல விழுந்து விழுந்து நான் எந்திரிக்க கூடாது, நான் பாவத்துல விழாம இருக்கணும்னா எனக்கு உங்க கிருபையை தாங்கன்னு சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவனுடைய கிருபையை நாம் கேட்டுக்கொண்டு இன்னும் அதிகமாய் அவருடைய மகிமையை காணும்படியாக இந்த கிருபையை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.